Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி 2 நாளைக்கு 3 நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்களா. இன்றைக்கி நைட்லேருந்து இங்கே மழை பேஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது எங்கள் ஊர்லெல்லாம். இப்போ மழை லைட்டாக விட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம வீடு. பக்கத்து கொல்லையிலேயே இந்த பொடுதலை கிடக்குங்க. பொடுதலைன்னா என்னன்னு தெரியுமா என்னன்னு தெரியல, எங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். இதுதான் பொடுதலை. இந்த பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டிப்பாக பூ பூத்துக்கிட்டு இருக்கும். இது வயல் காட்டு உள்ளெல்லாம் வரப்பு உள்ள கிடக்கும் எங்கள் ஊர்லெல்லாம், பஞ்சாநாட்டிலலாம். இதை பறிச்சுக்கிட்டு வந்து வதக்கி பூண்டு மிளகாயெல்லாம் வச்சு துவையல் அரைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இப்போ பக்கத்து கொல்லையில் மண் அடித்தாங்களா, குளத்துலேருந்து மண் அடித்தாங்க. அந்த மண்ணுலேருந்து வந்திருக்கும் போல இருக்குது ஒரு செடி. அதில் நிறையா தழுத்து போய் கிடக்கு. இப்போ தான் வந்து பார்த்தேன், கிடக்குது. ஏதாவது இருக்கா பறிச்சுக்கிட்டு போகணும்னு வந்தேன். இது கிடக்குது. வாங்க பாப்பா பறிச்சுக்கிட்டு போயிடலாம். இந்த இருக்கு பாருங்கங்க, இந்த இருக்கு பாருங்க, நிறையா இந்த செடி இப்படி மூடி இருந்துச்சு. இந்த செடி எல்லாமே இப்படி மூடி இருந்துச்சு. இதை எடுத்துட்டு பார்த்தா அந்த எங்கள் வீட்டு கொல்லையிலேருந்து பார்த்தேன், ஒன்று ஒன்று தெரிஞ்சுது. ஏய் பொடுதலை கிடக்குப்பா, பறிச்சு வச்சு இன்றைக்கி துவையல் அரைச்சிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். இந்த துவையல் எங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இங்கே கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு தெரியாது இதெல்லாம் என்னன்னு. இதை பறிச்சுட்டு போய் மத்தியானம் துவையல் அரைச்சி சுட சுட சாதம் வடித்து இந்த மழைக்கு சூப்பராக சாப்பிட்டுக்கலாங்க. ஏதோ ஒரு அப்பளம் பொரிச்சுக்கிட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சோண்டு கீரை சாம்பார் வச்சுட்டு தம்பிக்கு இதெல்லாம் பிடிக்காது. நாங்கள் இதை தான் இன்றைக்கி துவையல் அரைச்சி சாப்பிட போகிறோங்க. இதை பறிச்சுக்கிட்டு வந்துட்டு காமிக்கிறேங்க. நீங்கள்லாம் பறிச்சிங்கன்னா பார்த்து பறிக்கணுங்க. கிராமத்தில் இருக்கிற நீங்கள் பறிச்சிங்கன்னா இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இது இப்போ மார்க்கெட்டில் எல்லாமே விற்க விற்க கிளம்பிட்டாங்கங்க. இது தூதுவளை, முடக்கத்தான், மொசு மொசுக்க எல்லாமே மார்க்கெட்டில் கிடைக்கிது. எங்கள் ஊர் மார்க்கெட்டில் கிடைக்கிது, டவுன்லலாம் கிடைக்குதா என்னன்னு தெரியல. இப்போ எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டு நான் வந்துடுறேன், வீட்டில் வந்து காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்கங்க, இந்த கொடி பார்த்தீங்களா? இந்த கொடி என்ன செய்வாங்கன்னா, இது வந்து தாலி கொடின்னு சொல்லுவாங்க. நல்லா தெரியுதா? நல்லா கிட்ட காமிப்பா. இந்த கொடி வந்து தாலி கொடின்னு சொல்லுவாங்க. இந்த கொடியுமே இந்த இலையுமே பறித்து பொரிச்ச குழம்பு மாதிரிலாம் வச்சா சூப்பராக இருக்கும். கடைவாங்க. இதெல்லாம் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த கொடி கொடியாக போதுன்னு தான் இதுக்கு தாலி கொடின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இயற்கையாக வர்றதா, உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. கிடக்கிற செடி எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த செடி இந்த இதையும் பறித்து இதையும் கொழுந்த பறித்து கடைவாங்க. அப்புறம் அந்த இது இருக்கு பாருங்க, இதுதான் இது வந்து என்ன குப்பைமணி கீரைன்னு சொல்லுவாங்க இதை. இந்த கீரையும் பறித்து இந்த மூளை சூட்டுக்காரவங்கெல்லாம் இதை துவட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக அப்படி கேட்குங்க. நாங்களே பறித்து எல்லாருக்கும் கொடுப்போம். இது குப்பைமணி கீரை. இதை அரைச்சி இது சாறு எடுத்து மூஞ்சிக்கெல்லாம் தடவுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு பேரே குப்பைமேனி.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு மருத்துவ குணம் இருக்குது. கிராமத்தில் உள்ள இங்கே கிடக்கிற இலையிலேயே எல்லா இலையிலையும் ஒவ்வொரு இது இருக்குது. இப்போ இதை நான் பறிச்சுக்கிட்டு வந்துடுறேன். நிறையா கிடக்கு, பறிச்சுக்கிட்டு வரேன். கீரையை பறிச்சுட்டு வந்துட்டேங்க. பொடுதலை கீரையை பறிச்சுட்டு வந்துட்டேன். பறிச்சுட்டு வந்து நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இலையை இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கணுங்க. இலையை வந்து இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கிட்டு இதையும் இந்த 2 வாட்டி அலசி எடுத்துக்கிட்டு அப்புறமா நான் வதக்கி வச்சு எப்படி துவையல் அரைக்கிறேன்னு காட்டுறேன். இது கொஞ்சோண்டு கீரை கொண்டு வச்சுருக்கேங்க. முருங்கைக்கீரை எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சோண்டு பருப்பு போட்டு சாம்பார் வச்சுட்டோம்னா சாமி கும்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம பொடுதலை துவையை நம்ம அரைச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது பிடிக்காது தம்பிக்கெல்லாம். இது வந்து இந்த மழை நேரத்தில் இதெல்லாம் சாப்பிடுங்களேன்னு நினைக்காதீங்க. இது நாங்கள் அடிக்கடி எல்லாமே பொடுதலை அப்புறம் பிரண்டை இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே தானங்க இருக்கோம். அதனால எங்களுக்கு ஒன்றுமே செய்யாது இது. ஆனால் சில பேருக்கு இந்த மழை நேரத்தில் ஒத்துக்காது. எல்லாம் வதக்கி வச்சு நம்ம நிறையா பெருங்காயம்லாம் வச்சு அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் அரைக்கையில் காமிக்கிறேன். இப்போ ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இலையை ஆஞ்சி இந்த மாதிரி சுத்தமாக 2 மாதிரி 2 கழுவு கழுவிட்டு ஒரு வடிகட்டியில் அள்ளி வச்சுட்டேன். இது 1 மணி நேரம் ஆகுது. நல்லா சுத்தமாக வடிஞ்சிச்சு தண்ணி. இப்போ இதை வதக்கி எடுத்துக்குவோமா? அதுக்குள்ளே பக்கத்தில் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கீரை சாம்பார் சொன்னேன்னா கீரை சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது டீ ஒன்று போட்டேன். இந்த டீயை வடிகட்டி மன்னார்குடியில் ஓவர் மழைங்க. நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க. மழை விடவே இல்லை. எல்லோரும் வீட்டில் இருக்காங்க, யாரும் கடைக்கெல்லாம் போகல. கடையும் லீவு விட்டாச்சு. தம்பி குட்டி பையனுக்கும் இன்னைக்கு லீவா, அவனும் என்னோட தான் இருக்கான். ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு நம்ம இந்த இலையை வதக்கி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கூட தாத்தனை விடுமா, கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிங்க. ஏன்னா அது நல்லா வதங்கணும். எண்ணெயிலே வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் தேங்காயெல்லாம் தேவையில்லைங்க. பெருங்காயம் பாருங்க, இவ்வளவு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெருங்காயத்தை இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டு ஒரு 10 மிளகா கிட்ட எடுத்து வச்சுருக்காங்க. அந்த இலைக்கு தகுந்த மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இலை கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்துங்க. எப்பயுமே நான் காரம் கொஞ்சம் கூட தான் சாப்பிடுவோம். அதுக்காக நான் மிளகா நிறையாவே எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் பெருசுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பெருங்காயத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டு மிளகாயும் வறுத்துக்கிட்டு இலையும் அதிலே போட்டு இலையும் வதக்கிடலாம் நல்லா. இந்த மிளகாயும் இதில் சேர்த்துடலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு மிளகாயை சேர்த்துடலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்க இலையை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு நான் காமிக்கிறேன் எப்படி வதக்கணும்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி இலையை வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இலையை வதக்கி எடுத்துகிட்டு இப்போ அரைச்சிட வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து கடைசியில் நம்ம அம்மியில் வச்சு அரைப்போம்னு தாங்க அம்மியெல்லாம் கழுவி கிழுவி போட்டுங்க. மழை சோன்னு ஊற்றுது. அதனால் இப்போ அம்மியில் அரைக்க முடியாது, மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஒரு 10 பூண்டு பல் சேர்த்துக்கணும். நான் சேர்க்கையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் பாருங்கள், காலையிலேயே மாவு அரைச்சேன். அந்த மாவில் கொஞ்சோண்டு உளுந்து மாவு அள்ளி வச்சுருக்கேன். ஒரு 4-5 வடை தட்டிக்கலாம்னு. இப்போ வடையும் தட்டிடலாம்.
பொடுதலை துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பட்டு போல் அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அம்மியில் அரைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அம்மியெல்லாம் நல்லா கழுவி கழுவி சுத்தம் பண்ணி வச்சேன். மழை விடவே மாட்டேங்குதுங்க. மிக்சியில் தான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ சாப்பிடையில எல்லாமே முடிஞ்சிட்டு வாங்க சாப்பிட்டுக்கலாம். நல்லா சுட சுட சாதம் வைக்கலே இந்த துவையலை போட்டு சாப்பிட்டாதாங்க சூப்பராக இருக்கும். இப்போ துவையல் அரைச்சிருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுத்துருக்கேன். அப்புறம் மாங்காய் தாளிச்சமா மாங்காய் ஊறுகாய் இருக்குது. அப்புறம் வடை 10 வடை தட்டியிருக்கேன். சூப்பரான கீரை சாம்பாருங்க. நல்லா தட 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 தடன்னு நல்லா கெட்டியாக சாம்பார் இருக்குது. சாப்பாடு வச்சுக்கலாம். அது இந்த துவையல் போட்டு தம்பியெல்லாம் சாப்பிட மாட்டாப்புல, அதனால் கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் சாம்பார் வச்சுட்டு சாமி கும்பிடவும் வேணுமா சாம்பார் வச்சாச்சு. நல்லா சூடாக இருக்குங்க. மழையும் செம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சாம்பார் அப்புறமா தான் ஊற்றி சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு துவையலை போட்டு சாப்பிடலாம். கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு வச்சுக்குவோம். இந்த துவையெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது சும்மா கோடை நிலையில நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு இப்போ இந்த மாதிரி மழை ஊற்றிக்கிட்டு இருக்க மழை நேரத்தில் இந்த மாதிரி துவையல் ஐட்டம்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா, பிரண்டை துவையல், இந்த துவையல், எதுவுமே துவையல் ஐட்டம்லாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. எப்போதும் சாப்பிட்றதோடய கொஞ்சம் கூடவே சாப்பிட்லாம். இப்போ சாப்பிடலாமா? இந்த மாதிரி கொஞ்சமாக துவையல் வச்சுக்கிட்டு சாதமும் இப்படி சூடாக இருக்கணும். யாரெல்லாம் சில பேர் நிறையா போட்டு சாப்பிடுவாங்க, சில பேர் கம்மியாக போட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. காரம், புளிப்பு, உரப்பு எல்லாமே செமையாக இருக்குங்க. இதே மாதிரி கிடச்சதுன்னா நீங்கள் பறித்து வச்சு வதக்கி வச்சு நான் அரைச்சது மாதிரியே சாமான்லாம் சேர்த்து அரைச்சி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.